வெளியேறு வெளியேறு. நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். வெளியேறு வெளியேறு. அபகரிக்காதே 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 அபகரிக்காதே. தையிட்டி விகாரை சட்டவிரோத விகாரை. தையிட்டி விகாரை, தையிட்டி விகாரை, தையிட்டி விகாரை, தையிட்டி விகாரை. நிறுத்து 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 நிறுத்து. அழிக்காதே அழிக்காதே, இனத்தை அழிக்காதே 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 அழிக்காதே. வாழவிடு வாழவிடு, தாயகத்தில் வாழவிடு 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 வாழவிடு. நிறுத்து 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 நிறுத்து. ஆக்கிரமிக்காதே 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 ஆக்கிரமிக்காதே. இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண். ஆக்கிரமிக்காதே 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 ஆக்கிரமிக்காதே. வெளியேறு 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 வெளியேறு. இந்த மண், இந்த மண். ஆக்கிரமிக்காதே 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 ஆக்கிரமிக்காதே. வாழவிடு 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 வாழவிடு. சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை காவலா? சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
சட்டவிரோத விகாரைக்கு அரசு அனுசரணை. சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு,
காவல்துறை காவலா,
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. வாழவிடு, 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 வாழவிடு. அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. நிறுத்து, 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 நிறுத்து. எமது நிலம் எமக்கு வேண்டும். எமது நிலம், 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 எமது நிலம். ராணுவமே, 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 ராணுவமே. இந்த மண், இந்த மண், இந்த மண்
தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண்.
எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண், எங்களின் தமிழர் சொத்து, தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம்.
வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை.
உடனே அகற்று, உடனே அகற்று.